நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வசமாக சிக்கியிருக்கு வங்கதேசம். ஒரு மிகப்பெரிய இடியை ஒன்று தலையில் இறக்கியிருக்காங்க. அதே வேளையில் இந்தியாவுக்கு வந்து ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஈரானுக்கு வந்து கொத்து கொத்தாக ஒரு முக்கியமான ஆயுதத்தை வந்து ரஷ்யா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு செம ட்விஸ்ட் ஒன்று ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. அப்படி போடு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நட்பு நாடான வடகொரியா உள்பட 14 நாடுகளுக்கு வந்து கூடுதல் வரியை விதிச்சிருக்கிறாரு. இந்த புதிய வரி விதிப்பு முறை வந்து பார்த்தீங்கன்னா வருகிற ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருக்குல்லே, அதுலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. இதுல நம்ம கூட மோதிட்டு வரும் வங்கதேசமும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றாரு. இவர் பதவியேற்றது முதலே அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு. குறிப்பாக எந்தெந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு அதிக வரிகளை விதிக்கிறாங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் அமெரிக்காவும் அதிக வரிகளை விதிக்கும் அப்படின்னு அவர் அதிரடியாக அறிவிச்சிருந்தாரு. இந்த வரி விதிப்புல முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா கனடா, சீனா ஆகியவை தான் பாதிக்கப்பட்டிருக்கு. இரண்டு நாடுகளுக்குமே ஏராளமான வரியை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதிச்சாரு. மெக்சிகோவுக்கு கூடுதல் வரியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதிச்சாலும் அது தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு India விதிக்கும் வரி அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. அதே போல பிற நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதிச்சாரு ட்ரம்ப் அவர்கள். அதாவது தங்களுடைய வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்யும் வகையில ட்ரம்ப் அவர்கள் இந்த வரிகளை வந்து விதிச்சாரு. அதுக்கப்புறமா கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி விடுதலை நாள் அப்படிங்கிற பெயர்ல India உள்பட 100க்கும் அதிகமான நாடுகளுக்கு பரஸ்பர வரியை வந்து விதிச்சாரு. இந்தியாவுக்கு வந்து 26% வரைக்கும் வரி வந்து விதிக்கப்பட்டுச்சு. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில 90 நாட்களுக்கு வரி விதிப்பு முறை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கால அவகாசத்துக்குள்ள அந்தந்த நாடுகள் வந்து அமெரிக்கா கூட பேசி டீலுக்கு வரணும், இல்லை அப்படின்னா மீண்டும் கூடுதல் வரி செயல்படுத்தப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு. இதனை அடுத்துதான் பல நாடுகள் அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தையை தொடங்கினாங்க. India உள்ளிட்ட நாடுகளுடன் பரஸ்பர வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை அமெரிக்கா மேற்கொண்டாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து இறுதி கட்டத்தை எட்ட இருக்கு. ஆனா பல நாடுகள் கூட ஒப்பந்தம் வந்து எட்டப்படலை. இதனையடுத்து தான் முதல் கட்டமாக தற்போது 14 நாடுகளுக்கு கூடுதல் வரியை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதிச்சிருக்கிறாரு. அதன்படி பார்த்தோம்னா வடகொரியா, Japan, Malaysia, Tunisia, Myanmar, Laos நாடுகளுக்கு 40% வரியும், தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து 30% வரியும், இந்தோனேசியாவுக்கு 32% வரியும், வங்கதேசம், செர்பியாவுக்கு வந்து 35%, போஸ்னியா மற்றும் ஹெர்ஜிஜோவினாவுக்கு வந்து 30%, கம்போடியா, தாய்லாந்துக்கு 36% வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. இந்த புதிய வரி வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கு. இதுக்கான அறிவிப்பை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய ட்ரூத் வலைதள பக்கத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த 14 நாடுகளுடன் வர்த்தக பற்றாக்குறை இருக்கு, ஆனாலும் வர்த்தகத்தை தொடர விரும்புகிறோம். அதே வேளையில அமெரிக்காவை சீண்டும் வகையில பதிலுக்கு இந்த நாடுகள் வரி போட்டாங்கன்னா மீண்டும் அமெரிக்கா சார்பில் வரி உயர்த்தப்படும் அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வார்னிங் ஒன்று செஞ்சிருக்கிறாரு.
இந்த நிலையில தான் அமெரிக்கா கிட்ட India கிட்ட ஆட்டம் போட்ட வங்கதேசத்துக்கு அமெரிக்கா கிட்ட இப்போ வந்து வசமாக சிக்கியிருக்கு அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதே வேளையில இந்தியாவுடைய ஜவுளித்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு வங்கதேசத்துக்கு ட்ரம்ப் அவர்கள் வரி போட்டது மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா பங்களாதேஷின் மீது 35% வரியை விதிச்சதுனால கோகல்தாஸ் ஏற்றுமதி உள்பட இந்திய ஜவுளி நிறுவனங்களுடைய பங்குகள் 8.2% வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த வரி அதிகரிப்பு பங்களாதேஷுடைய போட்டித்தன்மையை வந்து பாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இந்திய ஜவுளி ஏற்றுமதிகளுக்கு வந்து சாதகமாக அமையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் வியட்நாமுக்கான வரி குறைப்பு நன்மையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கோகல்தாஸ் ஏற்றுமதி, KPR mill, Vardhman textile மற்றும் அரவிந்த் லிமிடெட் உள்ளிட்ட இந்திய ஜவுளி நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து 8.2% வரைக்கும் உயர்ந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்பின் கீழ் அமெரிக்க நிர்வாகம் வங்கதேசத்தின் மேல 35% வரியை அறிவிச்சதுக்கு அப்புறம் ஆடை மற்றும் ஜவுளித்துறைக்கு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோகல்தாஸ் ஏற்றுமதியின் பங்குகள் செவ்வாய்க்கிழமை போய் 8.2% இன்றைய தினம் வந்து 8.2% உயர்ந்து அதிகபட்சமாக 974 ரூபாய் வரைக்கும் எட்டியிருக்கு. மேலும் ஜவுளி பங்குகளில் லாபத்தில் முன்னிலையில இருந்தது. வர்த்தமான் டெக்ஸ்டைல் பங்குகள் நெருக்கமாக பின்தொடர்ந்து 7.9% உயர்ந்து 537 இருக்கு. KPR mill பங்குகள் வந்து 4% உயர்ந்து 1200 ரூபாய் அடைஞ்சிருக்கு. ஆகஸ்ட் 1 முதல் அமலுக்கு வரும் புதிய அறிவிக்கப்பட்ட வரி ஏப்ரல் மாதத்துல முன்னதாக முன்மொழியப்பட்ட 37% விகிதத்திலிருந்து ஒரு சிறிய குறைவாகும். இருந்தாலும் இது இன்னும் நிலையான 10% கட்டண அடிப்படையை விட கணிசமாக அதிகமாக இருக்கு அப்படின்னும் மற்றும் உலகளாவிய ஆடை விநியோக சங்கிலியில பங்களாதேஷுடைய போட்டித்தன்மையை பாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமலாக்கத்திற்கு முந்தைய வாரங்களில் அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தைகளை வந்து தொடங்கினாங்க. அதே வேளையில இந்த அறிவிப்பு ஏற்கனவே அமெரிக்க வாங்குபவர்களிடையே ஆதார உத்திகளை வந்து மறுமதிப்பீடு செய்ய வந்து வச்சிருக்கு. தற்போது அமெரிக்காவுக்கு ஜவுளி ஏற்றுமதியில India வந்து 10% வரியை வந்து எதிர்கொள்றாங்க. ஆனால் தயாரிப்பு வகைப்பாடுகள் மற்றும் வேறுபட்ட விகிதங்கள் காரணமாக சில பிரிவுகள் 26% வரைக்கும் அதிக வரிகளை அனுபவிக்கிறாங்க. கட்டண இயக்கவியல்ல ஏற்படும் மாற்றம் போட்டி நன்மைகளை மீண்டும் நிலைநிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா வந்து ஈரானுக்கு யுரேனியத்தை வழங்க முடிவு செஞ்சிருக்கு. ரஷ்யா வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்கியிருக்காங்க. இது ஈரானுடைய அணு ஆயுத தேவைக்கு பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரஷ்யா வந்து அதிகாரப்பூர்வமாக ஈரானுடைய மின்சார ஆற்றல் பயன்பாட்டுக்காக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்க வான்வெளி தாக்குதலில் ஈரானுடைய யுரேனியம் இருப்பு அளிக்கப்பட்டதாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் ஈரானுடைய யுரேனியம் இருப்பு எங்கே இருக்கு அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது யுரேனியம் இருப்பை தாங்கள் அழித்து விட்டோம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னும் யுரேனியம் எங்கே இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஈரானுடைய அணு ஆயுத திட்டம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லி ஒரு நாளுக்கு அப்புறம் ஈரானுடைய ஆயுத தரம் வாய்ந்த யுரேனியம் தற்போது எங்கே இருக்கு அப்படின்னு தங்களுக்கு தெரியாது அப்படின்னு அமெரிக்காவுடைய மூத்த அதிகாரிகள் வந்து ஒப்புக்கொண்டாங்க.
அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செட் அவர்கள் மற்றும் கூட்டுப்படைகளின் தலைவர் டான் கெயின் ஆகியோர் அணு ஆயுத தளங்களை தாங்கள் முழுவதுமாக அழித்து விட்டதாக ட்ரம்ப் அவர்கள் சொன்ன கருத்தை உறுதிப்படுத்த மறுத்திருக்காங்க. விமானப்படை வந்து B-2 குண்டுவீச்சு விமானம் மற்றும் கடற்படையுடைய டோமஹாக் ஏவுகணைகள் மூலம் குறிவைக்கப்பட்ட 3 தளங்களையும் பலத்த சேதம் மற்றும் அழிவு ஏற்பட்டதாக ஆரம்ப கட்ட தகவல்கள் வந்து தெரிவிக்குது. இருந்தாலும் அந்த சேதங்கள் எந்த அளவுக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற தெளிவான முடிவுகள் வந்து எட்டப்படலை. இதுக்கு முன்னதாக இது குறித்து இஸ்ரேல் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் யுரேனியத்தை நகர்த்தியது அப்படிங்கிறத காட்ட போதுமான ஆதாரங்கள் இருக்கு. 400 கிலோ யுரேனியம் இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கலாம். இதன் மூலம் 10 அணுகுண்டுகளை தயாரிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஈரானிய அதிகாரிகள் சமீப நாட்கள் அந்த தளத்திலிருந்து உபகரணங்கள் மற்றும் யுரேனியத்தை நகர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத காட்ட போதுமான ஆதாரங்கள் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் விடுத்த அச்சுறுத்தல் காரணமாக 60% தூய்மைப்படுத்தப்பட்ட சுமார் 400 கிலோகிராம் யுரேனியத்தை அவங்க அகற்றியிருக்காங்க. இது அணு ஆயுதங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் 90% தூய்மை நிலைக்கு சற்று குறைவானதாகும். ஆனாலும் இதை விரைவில் அவங்களால செறிவூட்ட முடியும் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கு. மேலும் சுமார் 10 கார்களின் டிக்கிகளில் வைக்கக்கூடிய அளவிற்கான யுரேனியம் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அது எங்கே இருக்கு அப்படின்னு தெரியல அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, India கூட வர்த்தக ஒப்பந்தம் நெருங்கி வருவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. வர்த்தக பற்றாக்குறையை நீக்குவதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ட்ரம்ப் அரசு ஏற்கனவே உலக நாடுகளுக்கு அதிக வரிகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கும் நிலையில India தொடர்பாக அவர் சொன்ன கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுது. ட்ரம்ப் அவர்கள் மேல என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து India கூட சீக்கிரம் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் செய்ய இருக்கிறோம். அது கிட்டத்தட்ட முடியும் தருவாயில இருக்கு. பிரிட்டனுடன் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் செஞ்சுட்டோம், China கூடயும் ஒரு ஒப்பந்தம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அமெரிக்கா China இடையே இது வரைக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை. பேச்சுவார்த்தையே தொடர்ந்து நடந்துட்டு வருது. China இது தொடர்பாக எந்த ஒரு கருத்துக்களையும் சொல்லல. ஆனா ட்ரம்ப் மட்டுமே ஒப்பந்தம் இறுதியாகிவிட்டதாக திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றாரு. இப்போதும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் India வுடனான ஒப்பந்தத்தின் கட்டமைப்பு அல்லது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற குறித்த விவரங்களை எதையுமே ட்ரம்ப் அவர்கள் சொல்லல. ஆனா நியாயமான காரணங்கள் இருந்துச்சுன்னா அந்த நாடுகள் கூட நாங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படின்னு அவர் சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, சில நாடுகளுக்கு கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம், அவங்க சொல்லும் காரணம் வந்து நியாயமா இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அதை வந்து பரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் India மேல எந்த அளவுக்கு அவர் வந்து வரியை விதிக்க போறார் அப்படிங்கிறத வரும் காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வந்து அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் India மேல அமெரிக்கா வந்து எந்த அளவுக்கு வரியை போடுது, எவ்வளோ வரியை போடுது அப்படிங்கிறத அப்போ நம்ம தெரியப்படுத்துவோம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.